வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ஆறுபடை வேல்முருகன் கோயிலில் வந்து இது வந்து இரண்டாம் படை வீடை பழனிக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ சூப்பராக இருக்கும். சின்ன வீடியோவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ ஷார்ட்டாக வீடியோ காமிக்கிறோம், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், பிரம்மாண்டமாகவும் இருக்கும். கோயிலுக்கு முன்னாடியே பெரிய ஒரு ஆர்ச்சு ஓம் முருகான்னு சொல்லியிருக்கோம். இது வந்து மேலே உள்ள கோயில். ஏன்னா பழனி மலையில் வந்து செல்ஃபோன் கேமரா எதுவும் எடுத்துகிட்டு போக அலோடு கிடையாதுன்னு நம்ம கீழே மட்டும் அவுட்டு மட்டும் உங்களுக்கு சிம்பிளாக காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கடை வீதிகள்லாம் அங்கே இருக்க பக்தர்கள் பால் குடம் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் ஆர்ப்பாட்டத்தோட. நம்ம லாங்கிலேருந்து அந்த வீடியோ மட்டும் சும்மா ஷார்ட்டாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக காமிச்சிட்ருக்கேன். நாங்கள் பங்குனி உத்திரத்துக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக பால் குடம் காவடிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இருந்து பார்த்துட்டு நைட் ட்ராவல் வீடியோ நைட்டில் வந்து தங்கத்தேர் பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்தோம். இந்த அலங்கார வீட்டு அலங்கார பொருட்கள்லாம் நிறையா இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் கடை வீதியெல்லாம் பார்க்க பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நாங்கள் ட்ராவல்ஸ் பார்க் பண்ண இடத்துலேருந்தே அந்த பழனிமலை கோயிலை பார்க்கறது ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. லைட் செட்டிங்கோட பார்க்க பகலையில் பார்க்கறதோட நைட்டில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் தங்கத்தேரை பார்த்துட்டு கே கீழே வந்தோம். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த லைட் செட்டிங்கோட பார்க்கறதோட பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி பழனிக்கு வந்த அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆளுங்கிற பெல் பண்ணிட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் தங்கத்தேர் பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. தங்கத்தேர் பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. திருப்பதிக்கு அடுத்தபடியாக அதிகமாக சொல்ல வர இடம் இந்த பழனின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட சேனல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye friends.